இதற்கு ஒரு வழி இருக்கிறது.
மாண்ட படைகள் உயிர் பெற காரணம் என்ன?
காரணம் என்ன தெரியுமா? வடபத்திரகாளி கரத்தில் இருக்கக்கூடிய சிவசங்கு, அந்த சிவசங்கு சக்தி வாய்ந்த தீர்த்தம் இருக்கிறது.
என்ன
அந்த தீர்த்தத்தை தெளித்த உடனே மாண்டபடுகள் அனைத்தும் மீண்டும் உயிர் திரும்பியது.
தாயே, என்ன அந்த வாதாபி சுரனாக விலகக்கூடிய அந்த வாதாபி சுரனுடைய குலதெய்வமாக விலகக்கூடியவன் வடபத்திரா காளி.
ஆமா
அவள் கரத்திருக்கக்கூடிய சிவசங்கிலிருந்து தீர்த்தத்தை வாரி இறைத்தவுடனே மாண்ட படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று மண்ணில் தோன்றிவிட்டதா?
ஆமா மகனே, அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
அப்படி என்றால் நான் என்னம்மா செய்ய வேண்டும்? என்ன வழி
அந்த வடபத்திரகாளி கரத்தில் இருக்கக்கூடிய சிவசங்கை உடைத்தால் வெற்றி நமக்கு.
தாயே? அந்த வடபத்திரா காளி கரத்திருக்கக்கூடிய சிவசங்கை உடைத்தால் தான் எனக்கு வெற்றியா?
ஆமா ஆமா
அப்படி என்றால் இப்போது புறப்படுகிறேன். அந்த வடபத்திரா காளி கரத்திருக்கக்கூடிய சிவசங்கை உடைத்து விட்டு
மகனே, நீ
முன்னே விட்டு பின்ன அழைப்பதற்கு காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது மகனே, நீ செல்லக்கூடாது.
வேறு யாரம்மா செல்ல வேண்டும்?
உன்னுடைய மகன் நீலகண்டன் தான் செல்ல வேண்டும்.
அம்மா தாய், அவனோ சின்னம் சிறியவன். வடபத்திரா காளி யார்? அதிகம் சக்தி படைத்தவள், தெய்வீக சக்தி படைத்தவள். அப்படி இருக்கும் பொழுது பாலகனை அனுப்புகிற முறைதான் அம்மா.
மகனே, அவன் சென்றால் தான் அந்த சிவசங்கை உடைக்க முடியும்.
அம்மா அப்படியா?
ஆமா, அப்படி இருக்கின்ற பொழுது அந்த வடபத்திர காளி கண்ணில் படவே கூடாது.
அப்படி என்றால்
கண்ணில் பட்டால் மகனை கொன்று விடுவான்.
அந்த சிவசங்கை உடைக்கக்கூடிய நேரத்தில் முன்னின்று உடைக்க கூடாது.
கூடாது,
அந்த வடபத்திரா காளி பின்னின்றுதான் அந்த சிவசங்கை உடைக்க வேண்டும்.
உடைக்க வேண்டும்.
கண்ணில் படாதவரை தப்பித்து வர வேண்டும். இல்லை என்றால் ஆபத்து நேரும்.
ஆபத்து. புறப்படு மகனே.
இவ்வளவுதானே? அழைக்கிறேன் மகனே நீலகண்டா.
அது விரைவாக அழைத்த காரணம்
அழைத்த காரணம் அந்த வாதாபியத்தில் சென்று சமரம் செய்கின்ற நேரத்திலே தோல்வியுடன் திரும்பிவிட்டு இருந்த போதிலும் மாண்ட படல் அனைத்து உயிர் பெற்று வந்துவிட்டது.
சரி,
அதற்கு காரணம் அந்த வாதாபி சுருடைய குலதெய்வம் விளங்கக்கூடிய வடபத்திரா காளி இருக்கின்றார். அவர் காலை கரத்திலே சிவசங்கி இருக்கிறது. அந்த சிவசங்கி இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வாரி இருத்தவுடனே மாண்ட படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று வந்துவிட்டது.
மீண்டும் உயிர் பெறுகிறதா?
அப்படி என்றால் நாம் வன்னியர் குலம் வெற்றி பெற வேண்டுமானால் அந்த வாதாபி சுரனை அழிக்க வேண்டும் என என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அந்த வடபத்திரா காளி காத்திருக்கக்கூடிய சிவசங்கை நீதான் உடைக்க வேண்டும்.
எவ்வளவுதானே புறப்படுகிறேன். சங்கை உரைத்திருந்துகிறேன் நானே.
மகனே நீலகண்டா, அவசரம் கொள்ள வேண்டாம்.
ஏன்?
உன் வீரத்தை பற்றி யாம் அறிவோம்.
அதானே
இருந்த பொழுதிலும் அந்த வடபத்திரா காளி சக்தி வாய்ந்தவள் ஆகினால் முன்னின்று சிவசங்கை உடைக்க கூடாது.
சரி.
அவள் கண்ணிலே பட்டுவிட்டால் உனக்கு பேராபத்து நேரும்.
ஓ, அதனால்
ஆகினால் அந்த வடபத்திரா காளி சிவசங்கை உடைக்கக்கூடிய நேரத்தில் பின்புறமாக இருந்து அவளுக்கே தெரியாமல் அவள் கத்தரிக்கூடிய சிவசங்கை உடைக்க வேண்டும்.
ஷாபாஸ், புறப்படுகிறேன். சூது மார்க்கமாக பின்னின்ற அந்த சங்கை நானே உடைக்கப்படுகிறேன்.
புறப்படு.
போ.
இங்குதான் இருக்கிறாள் அந்த வனபத்திரகாளி. புறப்படுகிறேன், அவளை பார்க்கிறேன். அவள் கரத்தில் இருந்த சங்கை உடைத்தெறிந்து விட்டால் எங்கள் குலத்திற்கே வெற்றி, வன்னியர் குலத்திற்கே. புறப்படுகிறேன்.